அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது இலங்கை வேந்தன் இராவணனை சுட்டிக்காட்டி உலக மக்களுக்கு கம்பரும் வால்மீகியும் போதிக்கும் வாழ்க்கை தத்துவம் என்ன? ராமாயணத்தின் ஒரு பகுதி சுந்தரகாண்டம். அந்த சுந்தரகாண்டத்தில் சீதையை தேடி இலங்கைக்கு பயணிக்கிறார் அனுமன். பல்வேறு இடங்களில் தேடி அலைகிறார். இறுதியாக ஒரு அரண்மனையில் ஒரு அழகிய பெண்மணி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருப்பதை காண்கிறார். ஒருவேளை இவள் சீதையாக இருக்குமோ என்று முதலில் எண்ணுகிறார். பிறகு அவரே சற்று சிந்தித்து, இல்லை இல்லை, இவள் சீதையாக இருக்க முடியாது, ஏனென்றால் ராமனை பிரிந்த சீதை எவ்வாறு நிம்மதியாக தூங்க முடியும் என்று எண்ணியவரே மீண்டும் தேட கிளம்புகிறார். காட்சி இவ்வளவே. அங்கே உறங்கிக் கொண்டிருந்த அழகிய பெண்மணி மண்டோதரி ஆவாள். ராவணனின் மனைவி, மிகவும் கற்புக்கரசியான பெண்மணி. சீதையை போன்ற தெய்வ பிறவி அல்லல். ஆயினும் சீதையிடம் உள்ள அனைத்து நற்குணங்களும் மண்டோதரிடத்திலும் நிறைந்துள்ளது. இங்கே உலக மக்களுக்கு கம்பரும் வால்மீகியும் சொல்ல வரும் கருத்து என்ன? பெரும்பாலும் நம்மிடம் ஒரு அழகிய பொருள் இருக்கும். அதனுடைய அருமை பெரும்பாலும் நமக்கு தெரிவதில்லை. வெளியுலக பொருட்களில் தான் உண்மையான மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்திருக்கிறது என்று எண்ணி அதை நோக்கிய பயணத்தில் ஈடுபடுவோம். இங்கே ராவணனும் அதே தவறுதான் செய்தான். கற்புக்கரசியான மண்டோதரியை விரும்பாமல் ராமனின் மனைவி மேல் ஆசை கொண்டு இலங்கை கடத்தி வந்து அவளை அடைய விரும்பி இறுதியில் பெண் ஆசையால் மாண்டான் என்பது வரலாற்று கதை. இந்த தத்துவத்தை உலக மக்களுக்கு போதிக்கவே இங்கு மண்டோதரி குறித்து சான்றோர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆங்கிலத்தில் ஒரு அழகிய பழமொழி உள்ளது. Happiness does not depend on outward things but on the way we see them. மகிழ்ச்சி என்பது வெளியுலக பொருட்கள் இல்லை, பட் ஆன் the வே, நாம் போகிற வழியிலும், we see them, பார்க்கிற பார்வையில் மட்டுமே உள்ளது. நன்றி, வணக்கம். நாளை இதுபோல மற்றும் ஒரு ஆன்மீகத்தில் சந்திக்கலாம்.